ஹலோ விவாஸ், நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் அனைவருக்கும் நிறையட்டும். Welcome back to our channel Tharangai Prithvish. இன்றைய பதிவில் துளசி பூஜையை பற்றி தான் பதிவாக வந்து கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. வீடியோ வந்து முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். துளசி மாடத்தை வந்து வெள்ளி செவ்வாயில் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு வழிபாடு பண்ணுறதுங்கிறது ரொம்பவே சிறப்பு. இப்போ கீழே பார்த்தா நான் எப்போதும் வெள்ளி செவ்வாய் வந்து கோலம் போடும்போது இந்த காவின்னு சொல்லி காவி மண்ணுன்னு விற்கும். அது ரொம்ப வந்து பார்க்க நல்லா லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். அதனால் நான் எப்போதுமே வந்து அதை கீழே போட்டு அது மேலே கோலம் போடுவோம். பார்க்குறதுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இந்த பூஜை வந்து பண்ணுற வாசி வீட்டில் வந்து செல்வ செழிப்பும் மன அமைதி, திருமணம், பெரும்பாலும் வந்து திருமணம் நடக்காத பெண்கள்லாம் வந்து இந்த துளசி பூஜையை செஞ்சு வழிபாடு பண்ணனா நிச்சயமாக திருமண தடை வந்து நீங்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த செடி லக்ஷ்மியோட மறு வடிவமாகவே கருதப்படுது. தெய்வீக கடாட்சம் நிறைந்த ஒரு செடியாகவும் இருக்குது. இது வந்து தெய்வீகம் மட்டும் இல்லாமல் மருத்துவ ரீதியாகவும் அதிகமாக வந்து பயன்படுது. சளி, இருமல், கல்லீரல் பிரச்சனை இதுக்கெல்லாம் வந்து இந்த செடி அதிகமாக வந்து பயன்படுத்தப்படுது. இந்த செடியை வந்து எந்த திசையில் வந்து வச்சு வழிபாடு பண்ணலான்னு பார்த்தா வீட்டோட என்ட்ரன்ஸில் வைக்கலாம். ரொம்ப சிறப்பான இடம்னு பார்த்தா ஈசானிய மூலையில் வச்சு வழிபாடு பண்ணுறது ரொம்பவே நல்லது. அப்புறம் கொல்லைப்புறத்தில் வீட்டு வாசலுக்கு நேராக கொல்லைப்புறம் பக்கம் வடக்கு பகுதியை நோக்கி வச்சு வழிபாடு பண்ணுறதும் ரொம்ப சிறப்பு. அந்த காலகட்டத்தில் வீட்டோட நடுப்பகுதியில் முற்றத்தில் வச்சு வழிபாடு பண்ணாங்க. இப்போதைக்கு வந்து இந்த செடிக்கு வந்து சூரிய ஒளி தேவைப்படும். அதனால் நம்ம வீட்டோட நடுப்பகுதியில் வந்து வச்சு வழிபடுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. துளசி மாடத்திற்குன்னு வந்து நம்ம பொட்டு வைக்கும்போது பார்த்தா கரெக்டாக வந்து 12 திலகம் வைக்கணும். இப்போ நான் வந்து மாடத்தோட மேற்பகுதி கீழ்ப்பகுதியில் 3 பொட்டு, அந்த நடுப்பற பொறிக்கப்பட்ட அம்பாளுக்கு வந்து 2 பொட்டு வச்சுருக்கேன். அந்த துளசி அம்பாள் வந்து எந்த இடத்துல வந்து செடியில் வாசம் செய்கிறான்னு பார்த்தா வேர்பகுதியும் கிடையாது, மேற்பகுதியும் இல்லாமல் அந்த நடுப்பகுதி இருக்குல்ல, அந்த இடத்துல தான் வந்து துளசி தாயார் வந்து வாசம் செய்கிறாள். அந்த இடத்திற்கு நல்லா அழகாக மஞ்சள் குங்குமம் பூசி பூ பொட்டு சாம்பிராணி எல்லாமே வந்து அந்த இடத்துக்கு வந்து காட்டணும். வீட்டில் வந்து சில பேருக்கு வந்து கருந்துளசி வளர்க்கலாமான்னு இருக்கும். கருந்துளசி வந்து தொட்டியில் வச்சு வளர்க்காதீங்க. ஒரு ஒதுக்குப்புறமான இடத்துல வந்து வச்சு வளர்க்கலாம். தொட்டியில் வச்சு இந்த பச்சை துளசியோடு வளர்க்காதீங்க. சில பேர் அப்பார்ட்மெண்ட்டில் இருப்பாங்க, எங்களுக்கு ஒதுக்குப்புறமாக வச்சு வளர்க்க இடம் இல்லைன்னு சொல்லுவாங்க. தனியாக வந்து மெடிசனுக்குன்னு தனியாக வளங்க. அதேமாதிரி பூஜை பண்ணுற அன்றைக்கி இந்த துளசி இலைகளை எதையும் வந்து பறிக்க வேண்டாம்.
நான் வந்து இந்த துளசி செடி வந்து எப்படி பிரதிஷ்டம் பண்ணேன்னா, வெள்ளிக்கிழமையில தான் வந்து பிரதிஷ்டம் பண்ணேன். புதுசாக வந்து பிரதிஷ்டம் பண்ணுறவங்க வந்து வெள்ளிக்கிழமையில வந்து பூஜை அறையில் துளசி மாடமோ இல்லை பூத்தொட்டியோ எதாக இருந்தாலும் சரி நல்லா கழுவிட்டு கீழே மஞ்சள், குங்குமம், வெற்றிலை, பாக்கு எல்லாம் வச்சு அதுக்கு மேலே நல்லா மண் போட்டு துளசியை வந்து பிரதிஷ்டம் பண்ணி நல்லா பூஜை அறையில் சாம்பிராணி காட்டிட்டு அதுக்கப்புறம் எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல கொண்டு போய் வைங்க. இந்த செடி வந்து இந்த அளவுக்கு வந்து செழிப்பாக வளர்கிறதுக்கு காரணம் வந்து சின்ன நான் டிப்ஸை தான் வந்து ஃபாலோ பண்ணுறேன். இதில் எந்த ஒரு ஊட்டப்பொருள் எதுவுமே கொடுக்குறதில்ல. ஏன்னா துளசி செடி வந்து அடிக்கடி காஞ்சு போயிடுதுன்னு நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. எனக்கும் அப்படி தான் ஒரு 10-15 செடிக்கு மேலே காஞ்சு போயிடுச்சு. இந்த செடி ஒரு 6 மந்த்தாக காயாமல் நல்லா வளர்ந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கான டிப்ஸ் வேணால் போய் செக் பண்ணி பாருங்கள். ஒரு பதிவு ஒன்று கொடுத்துருக்கேன். அதேமாதிரி துளசி பூஜை பண்ணும் போது விளக்கேற்றிட்டு தீபம் தூபம் மட்டும் காட்டிட்டு போயிடக்கூடாது. கண்டிப்பாக வந்து நெய்வேத்தியம் வச்சு வழிபாடு
பண்ணணும். இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு லைக் மட்டும் பண்ணிவிடுங்க. பாய்.